துன்பம் வர நேரத்துல சிரிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த மாதிரி சொன்னவங்க எல்லாம் சிரிச்சாங்களான்னு எனக்கு தெரியாது. நான் பார்த்ததெல்லாம் துன்ப நேரத்துல, அதாவது ரொம்ப பிரச்சனை இருக்கும், அதீர பிரச்சனை இருக்கும், அந்த நேரத்துல கூட அழாம, யார் மேலயும் குறை சொல்லாம, பர்சனலா எடுத்துக்காம அந்த கஷ்டத்தை அனுபவிச்சாங்கல்ல, அவங்க தான் பின்னாடி ரொம்பவே மகிழ்ச்சியோட வாழ்ந்தாங்க, ரொம்ப சந்தோஷமாவும் இருந்தாங்க. சிரிச்சாங்களான்னு எனக்கு மறுபடியும் தெரியாது. ஸோ துன்பம் வந்தா சிரின்னு சொல்றாங்கல்ல, ஸோ அந்த கான்செப்டை நம்ம இன்னைக்கு டீடைல்டா பார்ப்போம். துன்பம் இல்லைன்னா அதிகமா வலியை அனுபவிச்சுட்டு இருக்க நேரத்துல, தருணத்துல ரொம்பவே ஆபத்தான விஷயம், யாருன்னா வந்து சொல்லுவாங்க, ரொம்ப கான்பிடண்டா இரு, நம்பிக்கையோட இரு, இந்த பிரச்சனை உன்னை விட்டு போயிரும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் உண்மையிலேயே ஆபத்தான ஒரு விஷயம். துன்பம் நேரத்தில் நம்பிக்கை. ஏன் நம்பிக்கை ரொம்ப ஆபத்துன்னு சொல்றேன்னா, you create a fantasy world around you, you move out of the pain. உங்களோட வலியிலிருந்து நீங்க மூவ் பண்ண ட்ரை பண்ணுவீங்க. அந்த வலியிலிருந்து நிக்காம, அதை உணராம, அதோட காரணம் என்னன்னு தெரியாம, அதோட இன்டென்சிட்டி என்னன்னு தெரியாம ஒரு ஃபேண்டசி வேர்ல்டுக்குள்ளார மூவ் ஆயிருவீங்க. அதை தான் ஃபெய்த் பண்ணும் நம்ம கிட்ட. இந்த நம்பிக்கை வந்து ஒரு ஃபேண்டசி வேர்ல்டை மட்டும் கிரியேட் பண்ணாது, அதுக்கப்புறம் அந்த ஃபேண்டசி வேர்ல்டை மெயின்டைன் பண்றதுக்காகவே ஒரு எஃபர்ட் போடுவோம்ல, அதனால உருவாகும்ல ஒரு நர்வஸ்னஸ், ஒரு பொய்யான வாழ்க்கையை வாழ கற்றுக் கொடுத்துரும். நம்பிக்கை ஒரு பொய்யான வாழ்க்கையை வாழ கற்றுக் கொடுத்துரும். நம்பிக்கை பாசிட்டிவ் வேர்டுன்னு சொல்லுவாங்க, பட் நம்பிக்கை அப்படிங்கிறது உண்மை இல்லை, வலி உண்மை. நம்பிக்கை என்பது கனவு, வலி என்பது உண்மை, நம்பிக்கை என்பது கனவு. அந்த கனவு உலகத்திலேயே வாழ்ந்துகிட்டு இருந்தா வலி ஏன், எதற்கு, அதை எப்படி சால்வ் பண்ணணும், சால்வ் கூட பண்ண வேணாம், ஏன் நான் அந்த வலியை அனுபவிக்க கூடாதுங்கிற கேள்வியை கூட கேட்க மாட்டோம். துன்பம் இல்லைன்னா வலி, இது ரெண்டையுமே கனெக்ட் பண்ணி பாக்குறப்ப துன்பம் நேர்ந்தா ஏன் வலி ஏற்படுது, இல்லைன்னா வலி ஏற்படும் பொழுது ஏன் துன்பம் ஏற்படுதுன்னு பார்த்தா நம்ம திங்ஸை ரொம்ப பர்சனலா எடுத்துப்போம். எனக்கு ஏன் இந்த பிரச்சனை நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதீர வலி இருக்கு உங்களுக்கு, பயங்கரமான பெயின், பயங்கரமான ஒரு ஹெவினஸ் இந்த ஹார்ட், பயங்கர எமோஷன்ஸ். அந்த டைம்ல கண்ணீர் வரும், அழுகை தவறில்லை. ஆனால் கதறலுடன் சேர்ந்த அழுகை தவறு. அழுகை வலியின் காரணமா ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். கதறல் எப்ப தெரியுமா வரும்? எனக்கு மட்டும் தான் நடக்குது அப்படின்னு நினைக்கிறப்பதான் அந்த கதறல் வரும். அப்பதான் நம்ம போராட தொடங்குவோம், துன்பத்தோட போராட தொடங்குவோம். துன்பத்தோட போராடுறப்ப என்ன ஆகுது? இன்னும் வலி அதிகமாகுது. ஸோ போராடாதீங்க, அழுறது தப்பு இல்லை, கதறாதீங்க. துன்பம் நேர்றப்போ நான் சிரிக்கவும் கூடாது, நான் நம்பிக்கையும் வைக்கக்கூடாது, கதறி அழவும் கூடாது. அப்ப என்னதான் பண்ணணும்? சிம்பிள், துன்பத்தை ஏன் அனுபவிக்க கூடாது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அந்த காலத்துல இருந்து பெரிய பெரிய பிலாசபர்ஸ், இம்மானுவேல் கண்டா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் கேட்கிற கேள்வி, ஏன் துன்பத்தை நம்மளால அனுபவிக்க முடியல?
துன்பத்தோட மைய பாயிண்ட்ல நின்னுட்டு, the centre point of பெயின்ல நின்னுட்டு நம்ம எதனால துன்பத்தை அனுபவிக்காம அதை விட்டு விலகி போகணும்னு ட்ரை பண்றோம்? இன்னைக்கு ஒரு பெரிய ஸ்போர்ட்ஸ்மேன் உருவாகணும், ஒரு பெரிய அத்லட் உருவாகணும், நடிகர்கள் நடிகைகள் துன்பத்துக்குள்ளார நின்று அந்த துன்பத்தை அனுபவிச்சதுனாலதான் அவங்க வேற ஒரு ஆளா மாறி வெளியே வராங்க, லெஜெண்ட்ஸா மாறுறாங்க, கிரேட்ஸா மாறுறாங்க. Because அவங்க அந்த பெயினை விட்டு மூவ் பண்ண ட்ரை பண்ணல, அந்த பெயினுக்குள்ளாரே தான் இருந்தாங்க. ஸோ துன்பத்தை அனுபவி, துன்பத்தோட மைய பகுதியில நின்னுக்கிட்டு வலிய அனுபவிக்கிறதுனாலதான் பெரிய பெரிய லெஜெண்ட்ஸ் எப்பயுமே உருவாயிருக்காங்க. Don't believe that அந்த ஃபெய்த் இருக்கும், நான் அந்த துன்பத்தை விட்டு வெளியே வந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. எஸ், நான் இன்னைக்கு ஒரு விளையாட்டுக்கு ஒரு ஸ்போர்ட்ஸை எடுத்திருக்கேன், எனக்கு ரொம்ப பெயின்ஃபுல்லா இருக்கு. Every day I am feeling very painful. அந்த எக்ஸசைஸ் போகணும், காலையில ரொட்டீனை மெயின்டைன் பண்ணணும். ஈவன் ரைட்டர்ஸ், ஆஸ்பைரிங் ஆக்டர்ஸ் ரொம்ப பெயின்ஃபுல்லா இருக்கும், தோல்விகள் இருக்கும், பெயின்ஃபுல் இருக்கும். அந்த பெயினை விட்டு நம்ம வெளியே போறது ரொம்ப ஈஸி. நம்ம கனவை கலைச்சிட்டா போதும். ஐயோ நான் இனிமேல் இதை ஓட மாட்டேன்ப்பா, நான் இனிமேல் நடிக்கணும்னு ஆசைப்பட மாட்டேன்ப்பா, இம்மிடியட்டா பெயின் போயிடும். பட் யாரெல்லாம் அந்த பெயினுக்குள்ள இருந்து அனுபவிச்சாங்களோ, ஏன்னா அந்த பெயினுக்குள்ள இருக்கப்ப யாருமே அவங்களுக்கு நம்பிக்கை கொடுக்க போறதில்ல. You are going to be great அப்படின்னு சொல்லிட்டு நீ ஒரு நாள் ஜெயிப்ப அப்படிங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு இருக்காது. அவங்க அந்த வலிக்குள்ளாரையே இருப்பாங்க, அந்த வலியை மட்டுமே அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. பொய்யான வாழ்க்கையை வாழ மாட்டாங்க. பொய்யா ஓகே இது எப்பனாலும் போயிரும். இப்படியே நம்ம துன்பத்தை அனுபவிச்சு அனுபவிச்சு துன்பத்துக்குள்ளாரையே இருந்தா அந்த துன்பம் மாற்றம் அடையும், வேற ஒரு இடத்துக்கு உங்களை கொண்டு போகும், பண்படுத்தும், மனதை உறுதியாக்கும். அந்த வலி இருக்குல்ல, வலியோடய வாழ பழகிருவோம். ஒரு சைட்ல அதை எப்படியே ஒதுக்கி வச்சுட்டு ஓகே let's go on அப்படின்னு சொல்லுவோம். ஸோ துன்பத்தை அனுபவி. Thank you.